ஆ ஆ ஆ மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு. உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடி ஏற்றி வைக்க துணை சேரும் கோடிக்கரம். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஆ ஆ, மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு.
புது வருடம் தொடங்கி நாட்கள் கழிந்த நிலையில் எல்லோருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள் கூறி மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். விடுதலை நாட்கள் முடிவடைந்து தினசரி வாழ்க்கை பழைய நிலைக்கு இப்பொழுது திரும்பிவிட்டது. பழைய நிலை என்று கூறும் பொழுது அதே ஓட்டம், அதே வேலை, அதே பிரச்சினைகள் என்றுதான் அர்த்தம் கொள்ள வேண்டும். விடுதலை நாட்களில் வாங்கிய பொருட்களின் கிரெடிட் கார்டு பில் இன்னமும் சில நாட்களில் வரத் தொடங்கிவிடும். வேலைப்பளு, குடும்பப்பளு, கடன் பளு என ஒரு மனிதனின் தோள்களிலே ஏராளமான சுமைகள் இருக்கும் பொழுது அவனிடம் இந்த வாழ்க்கை மோட்சத்தின் கதவு, இந்த வாழ்விலே ஒருவன் சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும் என்று கூறினால் அவனுக்கு அழுகை வரும் அல்லது ஆத்திரம்தான் வரும். ஆனால் ஞானிகள் மகான்களின் உரைகளை கேட்டோமென்றால் அவர்கள் இங்கே உயிர் வாழும் பொழுதே சொர்க்கத்தை கண்டுகொள்ள வேண்டும் என்கிறார்கள். கபீர் எனும் ஒரு ஞானி காலன் வந்த பொழுது கதறி அழுதாராம். இந்த உலகத்திலே மெய்ப்பொருளை அனுபவிப்பதில் கிடைக்கும் ஆனந்தமும் சுகமும் சொர்க்கத்தில் கூட இல்லை என்கிறார் அவர். அதே போன்று தமிழிலும் ஒரு ஞானி அழகான பாடலை பாடியுள்ளார். இங்கே தெய்வீகத்தை உணர்கின்ற அனுபவத்தை விட்டுவிட்டு இந்திரலோகத்தை ஆளுகின்ற வாய்ப்பையும் நான் விரும்ப மாட்டேன் என்கின்றார் அவர். அவ்வாறு இந்திரலோகம் கூட தேவையில்லை என்கின்ற அளவிற்கு இந்த உலகிலே என்ன உள்ளது என்பதுதான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாகும்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே என்னும் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமானகருளானே.
புது வருடத்திலே பலரும் பலவிதமான உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்வார்கள். உடல் நிறையை குறைக்க தீர்மானம் எடுப்பார்கள் ஒரு சிலர். புகைப்பிடித்தலை கைவிடுவேன் என தீர்மானம் எடுப்பார்கள் இன்னும் ஒரு சிலர். இவைகள் எல்லாம் நல்ல தீர்மானங்கள் தான். அதனாலே நமது தக ஆரோக்கியம் சிறந்து நோய் நொடிகள் இல்லாமல் வாழும் சாத்தியம் ஏற்படலாம். அத்துடன் அதாவது இவற்றுடன் சேர்த்து இன்னமும் ஒரு உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். வாழும் பொழுதே சொர்க்கத்தை கண்டுகொள்ளுங்கள் என ஞானிகள் மகான்கள் கூறினார்களே, அதனை உண்மையிலே நாம் நமது வாழ்விலே சாத்தியமாக்க முயற்சி செய்யலாம். இதனாலே உடல் ஆரோக்கியம் நன்றாக வருமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயம் உள்ளம் மகிழ்ச்சியினாலே, ஆனந்தத்தினாலே, நிம்மதியினாலே நிரம்ப முடியும்.
சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு. தேவர்களும் மூவர்களும் பேசுவதென் பேச்சு. இற்சமய வாழ்வில் எனக்கு என்னை இனி ஏச்சு. என் பிறப்பு துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. ஐயர் அருட்சோதியர சாட்சி எனதாச்சு. ஆரணமும் ஆகமமும் பேசுவதன் பேச்சு. எய்யுலக வாழ்வில் எனக்கு என்னை இனி ஏச்சு. என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. கையறவிலாது நடு கண்புருவ பூட்டு கண்டுகளி கொண்டு திறந்துண்டு நடு நாட்டு.
இப்பொழுது பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பை கேட்போம்.
உள்ளத்தின் தேடுதல். இவ்வுலகில் நாம் எல்லோரும் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறோம். வேலையை தொலைத்தவர் வேலை தேடுகிறார். வேலை உள்ளவர் அதிலும் உயர்வான வேலை ஒன்றை தேடுகிறார். பிள்ளையை தொலைத்தவர் பிள்ளையை தேடுகிறார். இவ்வாறே நிலம், புலம், பணம், புகழ் என்று ஏதோ ஒன்றை நம் வாழ்வில் தேடிக்கொண்டே இருக்கிறோம். எல்லோரும் தேடுகிறார்கள். ஆனால் நாம் எதனை தேட வேண்டும்? உண்மையான பொருள் எது? எல்லா மனிதர்களும் தேடும் உண்மையான பொருள் எது? ஏனெனில் மக்களின் வேற்றுமைகளை மிகைப்படுத்தி காட்டுபவர்கள் உள்ளார்கள். அமெரிக்கா ஒரு செல்வந்த நாடு என்பார்கள். ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறிய நாட்டை வறிய நாடு என்பார்கள். நீ இந்தியன், நீ பாகிஸ்தானி என்றெல்லாம் கூறுவார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் மனிதர்கள் என்பதை மறந்துவிட்டோம். ஏனெனில் மனிதன் மனிதன்தான். அவன் எப்படி தோற்றமளித்தாலும் மனிதன் மனிதன்தான். இந்த வேறுபாடுகளை எல்லாம் இறைவன் உருவாக்கவில்லை, மனிதன்தான் உருவாக்கினான். மனிதன் தன்னைத்தானே மறந்துவிட்டான். அத்துடன் தன்னை படைத்தவனையும் மறந்துவிட்டான். இங்கே விடயம் தேடுதல் பற்றியது. கபீர் என்ற ஞானியின் பாடல் ஒன்று உள்ளது. தண்ணீரிலே மீன் தாகமாக உள்ளது, அதனை கேட்க கேட்க எனக்கு சிரிப்பாக உள்ளது என கூறுகின்றார். அவர் என்ன கூறுகின்றார்? தண்ணீரிலேயே வாழும் மீன் தாகத்தினால் அலைகின்றது. அந்த மீனுக்கு தேவையான தண்ணீர் அதன் நாற்புறமும் உள்ளது. ஆனால் அதனை அறியாமல் மீனோ தாகமாக உள்ளது. எந்த அழிவற்ற பொருளை நீங்கள் தேடுகிறீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது. அந்த உண்மை பொருள் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. அது இல்லாத இடமே இல்லை. உங்களது உள்ளத்திலும் உறைந்துள்ளது. ஆனால் அதனை நீங்கள் எங்கு தேடுகிறீர்கள்? வெளியே தேடுகிறீர்கள் என ஞானிகளும் மகான்களும் கூறியுள்ளார்கள்.
விஞ்ஞானிகள் என்ன கூறுகிறார்கள்? சூரியனும் அழிந்து போய்விடும், சந்திரனும் அழிந்து போய்விடும், இந்த பூமியும் அழிந்து போய்விடும் என அவர்கள் கூறுகிறார்கள். நீங்களும் இருக்க மாட்டீர்கள். அதன் பின்னர் இந்த உடல் மண்ணுடன் சேர்ந்துவிடும். மண்ணினால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் மண்ணுடன் சேர்ந்துவிடும். எல்லோரும் போகத்தான் வேண்டும். இது நிச்சயம் நடைபெறும். இப்பொழுது என்ன செய்ய முடியும்? உங்களது வாழ்வில் ஒரு விடயம் செய்ய முடியும். நீங்கள் உங்களது வாழ்வில் பரமானந்தத்தை அனுபவிக்க முடியும். உங்கள் உள்ளே தெய்வீகத்தை உணர முடியும். இது உங்களது வாழ்வில் சாத்தியமாக முடியும். கோயிலுக்கு செல்ல வேண்டாம் என்று நீங்கள் கூறுகிறீர்களா என மக்கள் கேட்பார்கள். இல்லை இல்லை, நன்றாக செல்லுங்கள். கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் செல்லுங்கள். ஆனால் உங்கள் உள்ளே உள்ள உள்ள கோயிலுக்கும் செல்லுங்கள் என்று கூறுகின்றேன். எந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தையே இயக்குகிறதோ அது உங்களின் உள்ளத்தில் உள்ளது. ஒரு அழகான பாடல் உள்ளது. அற்புதம் ஒன்று உள்ளது. நண்பர்களே, இந்த அற்புதத்தை பாருங்கள். ஒருவரும் இசைக்காமலே சங்கு மணி எனும் வாத்தியங்கள் இசைக்கின்றன. உள்ள கோயிலிலே அந்த இசை முழங்குகிறது. அதனை காது கேட்க முடியாதவன் கேட்டு இன்பமுறுகிறான். அஸ்திவாரம் இல்லாத அரண்மனையிலே ஒளி வீசுகிறது. அதனை பார்த்த அந்தகன் அந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுகிறான். நீங்களும் அதனை உங்களது உள்ளத்திலே அனுபவிக்க முடியும். சாந்தி என்றால் என்ன? அமைதி என்றால் என்ன? போர் நின்றுவிட்டால் அதுதான் அமைதி என மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது தவறு. போர் நடைபெறாத நாடுகளில் அமைதி நிலவுகிறதா? இல்லை. அறையிலிருந்து இருளை அள்ளி வெளியே வீசினால் வெளிச்சம் ஏற்படும் என மக்கள் எண்ணுகிறார்கள். அவ்வாறு இருளை அகற்ற முயற்சிக்கிறார்கள். நீங்கள் இருளை அகற்ற முயற்சி செய்ய தேவையில்லை. ஞானம் எனும் ஒளியை கொண்டு வாருங்கள். இருள் தானாகவே அகன்றுவிடும். ஆனால் மக்களோ ஒளியை கொண்டு வர முயற்சிப்பதில்லை. நிம்மதியற்ற தன்மைதான் இருள். நீங்கள் உங்களது வாழ்வில் நிம்மதியற்ற தன்மை எனும் இருளை அகற்ற விரும்பினால் ஞானம் எனும் விளக்கினை ஏற்றுங்கள். ஞான விளக்கை ஏற்றும் பொழுது அறியாமை எனும் இருள் அகலும். நான் எந்த அமைதி பற்றி கூறுகின்றேன்? கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறார். அவர் கூறுகிறார், அர்ஜுனனே, நீ போரிடு, அதே நேரம் என்னையும் தியானம் செய். நான் கூறும் இந்த அமைதியை போர்க்களத்தின் மத்தியிலும் ஒருவர் உணர முடியும்.
இது உங்களை பற்றிய அறிவு. உங்கள் உள்ளம் வரை உங்களை எடுத்துச் செல்லும் அறிவுதான் ஞான வழிமுறை. இது எல்லா அறிவுகளுக்கும் அரசன் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதனை விட மேலான அறிவு ஒன்றுமே இல்லை. ஏனெனில் இது உங்களை பற்றிய அறிவு. உங்களது வாழ்வில் இந்த ஞான தீபத்தை ஏற்றினால் உங்களது வாழ்வில் அமைதி ஏற்படும். உண்மையில் நீங்கள் எதனை தேடுகிறீர்கள்? உலகத்தில் எல்லோரும் அந்த ஆனந்தம், அமைதியை தேடுகிறார்கள். இது இன்றைய விடயம் அல்ல, இது காலம் காலமாக நடைபெற்று வருகின்ற விடயம். நீங்கள் உங்களின் உள்ளே உள்ள கடவுளை தேடுகிறீர்கள். அது உங்களது வாழ்வில் கிடைக்காத வரை அமைதி கிட்டாது. ஞான வழிமுறை எவ்வாறு கிடைக்கும்? நான் பலவிதமான பாதைகளால் இழுபட்டு உங்களிடம் வருவதற்கு நேரமாகிவிட்டது. இப்பொழுது காலம் தாழ்த்தாமல் எனக்கு ஞான வழிமுறையை தந்துருள வேண்டும் என பரமானந்தர் எனும் ஞானி கூறினார். சிலர் அதனை செய் என்பார்கள், சிலர் இதனை செய் என்பார்கள். ஆனால் அது ஏற்கனவே நமது உள்ளத்தில் உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள். ஆனால் ஆனந்தம், அமைதி வேண்டுமென்றால் அது உள்ளத்தில் ஞான விளக்கை ஏற்றும் பொழுதுதான் நடைபெறும். உலகத்திற்கு அமைதி தேவை என்று மக்கள் கூறுவார்கள். இல்லை, உங்களுக்குத்தான் அமைதி தேவை. அமைதி உங்களின் உள்ளே உள்ளது. என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். உங்களது வாழ்வில் அமைதியை, நிம்மதியை கண்டு கொள்ளுங்கள். திருப்தியாக இருங்கள். உங்களுக்கு அது கிடைக்கவில்லை என்றால் என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்.
உலகம் சுயநலம் நிறைந்தது என்று ஞானிகள் சொன்னதை கேளுங்கள். சொர்க்கம் நரகமும் இங்கே உள்ளது, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். உலகம் சுயநலம் நிறைந்தது என்று ஞானிகள் சொன்னதை கேளுங்கள். நீர்மேல் குமிழி வாழ்க்கை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நிம்மதி போன்ற வேறொரு செல்வம் உலகினில் இல்லை, உணருங்கள். மேல் குமிழி வாழ்க்கை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நிம்மதி போன்ற வேறொரு செல்வம் உலகினில் இல்லை, உணருங்கள்.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.